வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் காளமேக புலவரை பற்றி பார்க்கலாம். காளமேக புலவர் திருமலை ராயர் என்ற அரசரை பார்க்க போகிறார். பா பாடி பரிசுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வரலாம் அப்படின்னு புலவர்களும் அந்த அப்படி தானே அரசரையோ அந்த நாட்டையோ புகழ்ந்து பாடி அவங்க தர பரிசு பொருட்களை வாங்கிட்டு வந்து அவங்க குடும்பத்தை நடத்துவாங்க. அந்த மாதிரி காளமேக புலவர் போகும்போது அங்கே இருக்கிற புலவர்கள்லாம் சேர்ந்து ஒரு அவருக்கு வந்து நிறைய பரிசு பெற்று போயிடக்கூடாதுன்றதுனால சதி திட்டம் செஞ்சு அவரை வந்து ஏதோ தப்பு உண்டாக்குறாங்க. தப்பு உண்டாக்கினோடனே அவங்க அந்த அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, அந்த நாட்டை அந்த அரசரையும் வந்து அரசீற்றம் சொ கொண்டு என்ன பண்ணிடுறாரு, அறம் பாடுதல் என்று சொல்வார்கள். அதாவது சபித்து பாடிடுவாங்க. அந்த அந்த மன்னரையோ அந்த நாட்டையோ சபித்து பாடிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது உண்மையிலே பளிச்சிடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து உண்மையும் நன்மையும் திகழும் நாக்கு. அதனால நல்லது பாடுறதுனால அவங்க ஏதாவது கெட்டதை சபிச்சு பாடிட்டாங்கன்னா அது பளிச்சிடும்னு ஒரு இது இருக்குது. அதனால் புல புலவர்களுக்கெல்லாம் கூட அரசர்கள் பயந்த வரலாறெல்லாம் உண்டு. அதான் புலவர்களுக்கு மட்டும்தான் அந்த எதிரி படைக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ வீரத்தை ஜெயிச்சிருவாங்க வீரத்தை கொண்டு. ஆனால் இந்த அறம் பாடுகிற புலவரிடம் மட்டும் வந்து ஜெயிக்கவே முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அறம் பாடும் புலவர்களுக்கு பயப்படுவாங்க. அப்படி அவங்க வந்து அவர் அந்த திருமலை ராயர் என்ற அரசர் வந்து அந்த காளமேக புலவருக்கு பயந்து அப்புறம் அவருக்கு அவருடைய அரசபையில் ச தனக்கு சரியான ஒரு இடத்தை கொடுத்து பாட சொல்லி சொல்கிறார். அப்போது சமாதானம் அடைந்து அப்போ இவர் பாடுறாரு. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தே வீற்றிருப்பாள், வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்தாய் அப்படின்னு பாடுறாரு. அதாவது சரஸ்வதி துதி என்று சொல்வார்கள். அந்த சரஸ்வதி துதியில் இந்த மாதிரி என்னை வந்து ச அரசருக்கு சரிசமமாக உட்கார வச்சுட்ட அப்படின்னு மற்ற புலவர்களுக்கு கர்வம் தெரிவிக்க ஒரு செய்தியை சொல்லணுன்றதுக்காக இந்த பாடலை பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அந்த பாடலை பார்ப்போம். வெள்ளை கலை உடுத்தி என்றால் வெள்ளை துணி, கலை என்றால் துணி, நல்ல வெள்ளை உடை உடை ஆடையை புடவையை உடுத்திய வெள்ளை பனி பூண்டு வெண்மையான நகைகள் முத்து அது போன்ற வெண்மையான நகைகளை பூண்டு, பூண்டு என்றால் அணிந்து, வெள்ளை கமலத்தை வெள்ளை வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்தாய், அரசருக்கு சமமாக என்னை வந்து சரிக்கு சரியாக உட்கார வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடியதான் இந்த பாடல் போகுது. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தே வீற்றிருப்பாய் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்தாய் அப்படின்ற இந்த காளமேக புலவர் பாடலுக்கு இணையாக இன்னொரு பாடல் திரைப்படத்தில் ஒரு பாடல் இருக்குது. அதை நான் அடுத்து கொண்டு வரேன். அந்த பாடலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.